வணக்கம் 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 and welcome to P S R properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி. நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும், ஃபுல்லாக செம்மண் பூமிங்க. அப்படி ரெட் கலரில் இருக்குது. சுற்றியுமே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு நடுவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்லா நிறவி விட்ருக்காங்க பாருங்கள். தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இது மாதிரிலாம் இருக்குது. கரும்பு எல்லாமே வச்சுருக்காங்க. இதுக்கு மத்தியில் தாங்க இருக்குது. இங்கே கிணறு இருக்குது. அப்புறம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. நல்லா ஒரு விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. உள்ளே பார்த்திங்கன்னா தங்குறாப்புல வீடு கூட இருக்குதுங்க. நீங்கள் வேலையாட்கள் வச்சு மெயின்டைன் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்களே இருந்து இந்த தோட்டத்தை பராமரிக்கிறனாலும் பராமரிச்சுக்கலாம். எல்லா வகையான வசதியோடு இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையலாம். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக இப்போ தான் பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். இந்த வெயிலையும் பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது. செம்மண் பூமியாகவும் இருக்குது. நீர் வெள்ளமுள்ள ஒரு ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஃபுல்லாகவே விவசாய பூமி, பச்சை பசேன்னு இருக்குது. நல்ல ஒரு காத்தோட்டம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தாங்க இருக்குது. விண்டு மில்லெல்லாம் நிறையா இருக்குதுங்க. இது இந்த இடத்து ஏரியாவில் எலுமிச்சை இருக்குது போட்டிருக்காங்க. இது மாதிரி தென்னந்தோப்பு இது மாதிரி ஏகப்பட்ட விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு போர் இருக்குதுங்க. இந்த இடத்துல பன்னெண்டு ஏக்கர் இருக்குது. இந்த பன்னெண்டு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த பன்னெண்டு ஏக்கருக்கு நாலு போர் கொடுத்துருக்காங்க. அது போக கிணறு ஒன்று இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட நீங்கள் பேசிக்கலாம். எல்லா பக்கத்துக்கும் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் மாதிரியும் உங்களுக்கு தண்ணி போகிற வ வகையிலையும் செட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி மட்டும் வச்சிங்கன்னா போதும், வருமானம் வர வகையிலே செட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறனாலும் பண்ணலாம். ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் தாங்க. ஆடு மாடு கோழியும் இதுக்குள்ளேயே வச்சு நீங்கள் வளர்த்துனாலும் வளர்த்திக்கலாம். மொத்தமாக பன்னெண்டு ஏக்கர் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிற நண்பர்களே.